ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். SreeTamilaudiobooks சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பணக்கார தந்தை ஏழை தந்தை அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து மூன்றாவது அத்தியாயம் வாசிக்க ஆரம்பிச்சிடலாம். பாடத்தோட பேரு உங்கள் சொத்துக்களை அதிகரிக்க துவங்குங்கள். பணக்காரர்கள் தங்கள் சொத்துக்களின் மீது கவனம் செலுத்துகின்றனர், மற்றவர்கள் தங்களது வருமான அறிக்கைகளில் கவனம் செலுத்துகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு மெக்டொனால்ட்ஸ் நிறுவனத்தின் தலைவரான ரே கிராக் ஆஸ்டின் நகரில் அமைந்த டெக்சாஸ் பல்கலைக்கழகத்தில் நிர்வாகவியல் படிப்பில் ஈடுபட்டிருந்த மாணவர்களுக்கிடையே உரையாற்றுவதற்காக அழைக்கப்பட்டார். என்னுடைய நண்பர் ஒருவர் அந்த வகுப்பில் ஒரு மாணவராக இருந்தார். ஒரு சக்தி வாய்ந்த உத்வேகமூட்டும் பேச்சிற்கு பிறகு தங்களுடன் சேர்ந்து தேநீர் அருந்த வருமாறு அந்த மாணவர்கள் அவரை அழைத்தனர். ரே பெருந்தன்மையுடன் அவர்களது அழைப்பை ஏற்றுக்கொண்டார். எந்த தொழிலில் நான் ஈடுபட்டிருக்கிறேன் என்று ரே அந்த மாணவர்களிடம் கேட்டார். எல்லோரும் சிரித்தனர். ரே தங்களிடம் வேடிக்கையாக பேசிக் கொண்டிருப்பதாக பெரும்பாலான மாணவர்கள் நினைத்தனர் என்று என்னுடைய நண்பர் கூறினார். ரே கிராக்கின் கேள்விக்கு யாரும் பதிலளிக்கவில்லை. எனவே அவர் மீண்டும், நான் எந்த வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறேன் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்று கேட்டார். மாணவர்கள் மீண்டும் உரக்கச் சிரித்தனர். இறுதியில் ஒரு மாணவன் சற்று துணிச்சலாக, நீங்கள் ஹாம்பர்கர் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பது உலகிற்கே தெரிந்த விஷயமாயிற்றே என்று பதிலளித்தான். ரே சிரித்தார். நீங்கள் அதைத்தான் கூறுவீர்கள் என்று நான் நினைத்தேன் என்று கூறிய அவர் சற்று நிதானித்துவிட்டு, நான் ஹாம்பர்கர் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கவில்லை, நான் வீடுமனை வாங்கல் மற்றும் விற்றல் தொழிலை செய்து வருகிறேன் என்று கூறினார். மாணவர்களுக்கு தன்னுடைய கண்ணோட்டத்தை விளக்குவதில் ரே நீண்ட நேரத்தை செலவிட்டார். தனது வியாபார திட்டத்தில் ஹாம்பர்கர் உரிமை கிளைகளை விற்பதுதான் தனது பிரதான வியாபாரம் என்பதை ரே அறிந்திருந்தார். ஆனால் தனது ஒவ்வொரு கிளையும் அமைக்கப்படவிருந்த இடங்களின் மீது அவர் தீவிர கவனம் செலுத்தினார். ஒவ்வொரு கிளையும் வெற்றிகரமாக செயல்படுவதற்கு அது அமைந்துள்ள இடமும் அந்த மனையும் மிக முக்கிய காரணிகளாக இருக்கும் என்பதை அவர் அறிந்திருந்தார். மெக்டொனால்ட்ஸ் நிறுவனத்தின் கிளை உரிமத்தை யாரோ ஒருவர் வாங்கும்போது அந்நிறுவனம் அந்த நிலத்தை தன் பெயருக்கு வாங்கிக் கொள்கிறது. இன்று உலகிலேயே மிக அதிகமான மனைகளை தனக்கு சொந்தமாக கொண்ட ஒரு நிறுவனமாக மெக்டொனால்ட்ஸ் நிறுவனம் விளங்குகிறது. அமெரிக்காவிலும் உலகம் நெடுகிலும் பல முக்கியமான இடங்களை மெக்டொனால்ட்ஸ் நிறுவனம் விலைக்கு வாங்கியுள்ளது. தன் வாழ்வில் கற்றுக்கொண்ட மிக முக்கியமான பாடங்களில் இதுவும் ஒன்று என்று என் நண்பர் கருதுகிறார். கார்களை கழுவி சுத்தப்படுத்தும் தொழிலுக்கு சொந்தக்காரர் இவர். பல கிளைகளுடன் கூடிய இத்தொழிலில் அந்த கிளைகள் அமைந்துள்ள நிலங்களில்தான் அவரது முக்கிய வியாபாரமாகும். பெரும்பாலான மக்கள் தங்களை தவிர மற்ற அனைவருக்காகவும் வேலை செய்கின்றனர் என்பதை முந்தைய அத்தியாயத்தில் பார்த்தோம். அவர்கள் தங்கள் நிறுவனத்தில் உரிமையாளர்களாகவும் பிறகு வரிகள் மூலமாக அரசாங்கத்திற்காகவும் இறுதியில் தங்கள் தவணை தொகைகள் மூலம் வங்கிக்காகவும் வேலை செய்கின்றனர். டெக்சாஸ் பல்கலைக்கழகத்தில் ரே கிராக் கற்றுக் கொடுத்த அதே பாடத்தை தனது பணக்கார தந்தை எனக்கும் மைக்கிற்கும் கற்றுக் கொடுத்தார்.
பணக்காரர்களின் மூன்றாவது ரகசியம் அது. அந்த ரகசியம் இதுதான். சுயமாக தொழிலில் புரி தொழில் புரியுங்கள். பொருளாதார ரீதியான போராட்டமானது பெரும்பாலும் மக்கள் வேறு யாரோ ஒருவருக்காகத்தான் தங்கள் வாழ்நாள் முழுவதும் உழைப்பதன் நேரடி விளைவாக இருக்கிறது. நாளின் முடிவில் அவர்களது முயற்சிக்கு எந்த பலனும் கிட்டாமல் போய்விடுகிறது. கல்வி ரீதியான திறமைகளை உருவாக்குவதன் மூலம் நல்ல வேலைகள் கிடைப்பதற்கு இன்றைய இளைய சமுதாயத்தை தயார்படுத்துவதில் நமது தற்போதைய கல்வி அமைப்பு முறை தீவிர கவனம் செலுத்தி வருகிறது. அவர்களது வாழ்க்கை அவர்களது ஊதியத்தை சுற்றியோ அல்லது முன்பு விவரிக்கப்பட்டபடி அவர்களது வருவாய் பகுதியை சுற்றியோ அமையும். பலர் இன்னும் உயர்வாக உயர்வாக கற்று பொறியியலா பொறியியலாளராகவும் அறிவியல் அறிஞர்களாகவும் சமையற்கலை நிபுணர்களாகவும் காவல்துறை அதிகாரிகளாகவும் கலைஞர்களாகவும் எழுத்தாளர்களாகவும் ஆவார்கள். இந்த தொழில்முறை திறமைகள் அனைத்தும் அவர்கள் பணத்திற்காக வேலை செய்வதற்கு மட்டுமே அவர்களுக்கு உதவுகின்றன. ஆனால் உங்களுடைய வேலைக்கும் உங்களது தொழிலுக்கும் இடையே ஒரு வித்தியாசம் இருக்கிறது. உங்கள் தொழில் என்ன என்று அடிக்கடி நான் மக்களிடம் கேட்பதுண்டு. நான் ஒரு வங்கியாளர் என்று அவர்கள் கூறுவர். பிறகு அந்த வங்கி அவர்களுக்கு சொந்தமா என்று நான் கேட்பேன். அவர்கள் வழக்கமாக இல்லை, நான் அங்கு வேலை செய்கிறேன் என்று பதிலளிப்பார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் தங்கள் வேலையை தங்கள் தொழிலோடு போட்டு குழப்பிக் கொண்டுள்ளனர். தொழில்முறை ரீதியாக அவர்கள் வங்கியாளர்களாக இருக்கலாம். ஆனால் அவர்களுக்கென்று சொந்தமாக ஒரு தொழில் அவர்களுக்கு தேவை. பள்ளிகளுக்குள் பள்ளிகளுடனான ஒரு பிரச்சனை என்னவென்றால் அங்கு நீங்கள் என்ன படிக்கிறீர்களோ பெரும்பாலும் அதுவாகவே நீங்கள் ஆகிவிடுவதுதான். எனவே நீங்கள் சமையற்கலைகளை கற்றால் நீங்கள் ஒரு சமையற்காரராக ஆகிறீர்கள். நீங்கள் ப சட்டம் படித்தால் வழக்கறிஞராக ஆகிறீர்கள். மெக்கானிக் தொழிலை கற்றால் நீங்கள் ஒரு மெக்கானிக்காக ஆகிறீர்கள். நீங்கள் என்ன படிக்கிறீர்களோ அதுவாகவே ஆவதில் உள்ள தவறு மக்கள் தங்கள் மக்கள் தங்கள் சொத்துக்களை உருவாக்க மறந்து விடுவதுதான். வேறு யாரோ ஒருவருடைய தொழிலை கவனிப்பதற்கும் அந்த நபரை பணக்காரராக ஆக்குவதற்கும் இவர்கள் தங்கள் வாழ்நாளை செலவிடுகின்றனர். பொருளாதார ரீதியாக பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால் ஒருவர் சுயமாக தொழில் புரிய வேண்டும். உங்கள் வியாபாரம் உங்கள் சொத்துக்களை பற்றி அமைந்திருக்கும். உங்கள் வியாபாரம் உங்கள் சொத்துக்களை சுற்றி அமைந்திருக்கும், உங்கள் வருவாயை சுற்றி அல்ல. முன்பு கூறப்பட்டது போல் ஒரு சொத்துக்கும் ஒரு கடனுக்கும் இடையேயான வேறுபாட்டை புரிந்து கொள்வதும் சொத்துக்களை வாங்குவதும் தான் முதல் விதி. பணக்காரர்கள் தங்கள் சொத்துக்களின் மீது கவனம் செலுத்துகின்றனர். மற்றவர்கள் தங்கள் வருமான அறிக்கைகள் மீது கவனம் செலுத்துகின்றனர். அதனால்தான் நாம் பின்வரும் புலம்பல்களை அடிக்கடி கேட்க நேரிடுகிறது. எனக்கு ஊதிய உயர்வு தேவை. எனக்கு மட்டும் ஒரு பதவி உயர்வு கிடைத்திருந்தால் ஒரு சிறந்த வேலை கிடைப்பதற்கு எனக்கு உதவக்கூடிய கூடுதல் பயிற்சியை பெறுவதற்கு மீண்டும் நான் கல்லூரியில் சென்று பயிலப் போகிறேன். நான் கூடுதல் நேரம் வேலை செய்ய போகிறேன். இரண்டாவது வேலையை நான் தேடி இரண்டாவதாக வேலையை நான் தேடிக்கொள்ளப் போகிறேன்.
இந்த யோசனைகள் அனைத்தும் உங்கள் வருவாய் பகுதியில் மட்டுமே கவனம் செலுத்துகின்றன. இந்த யோசனைகள் மூலம் கிடைக்கக்கூடிய கூடுதல் பணம் வருவாயை உற்பத்தி செய்து கொடுக்கின்ற சொத்துக்களை வாங்குவதற்கு பயன்படுத்தப்பட்டால் மட்டுமே ஒரு நபர் பொருளாதார பொருளாதார ரீதியான பாதுகாப்பை பெறுவதற்கு உதவும். பொருளாதார ரீதியான போராட்டமானது பெரும்பாலும் மக்கள் வேறு யாரோ ஒருவருக்காக தங்கள் வாழ்நாள் முழுவதும் உழைப்பதன் நேரடி விளைவாக இருக்கிறது. ஏழை மற்றும் நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த பெரும்பாலான மக்கள் சவாலான காரியங்களில் ஈடுபடுவது எனக்கு கட்டுப்படியாகாது என்று பொருளாதார ரீதியாக பழமைவாதிகளாக இருப்பதற்கு முக்கிய காரணம் பொருளாதார ரீதியான அடித்தளம் அவர்களுக்கு இல்லாததுதான். வேலைகளில் ஆட்குறைப்பு நடைபெற்ற போது கோடிக்கணக்கான ஊழியர்களை அவர்களது மிகப்பெரிய மிகப்பெரிய சொத்தான அவர்களது வீடு உயிரோடு விழுங்கிக் கொண்டிருந்தது. அவர்களது சொத்து ஒவ்வொரு மாதமும் அவர்களுக்கு ஏராளமான செலவு வைத்தது. இன்னொரு சொத்தான அவர்களது காரும் அவர்களை உயிரோடு விழுங்கிக் கொண்டிருந்தது. அவர்களது வீட்டில் கிடந்த ஆயிரம் டாலர்கள் பெறுமானமுள்ள கோல்ஃப் மட்டைகள் இப்போது அவ்வளவு விலை போகவில்லை. வேலை பாதுகாப்பு இல்லாத நிலையில் பற்றுக்கோடாக வேறு எதுவும் அவர்களிடம் இல்லை. ஒரு பொருளாதார நெருக்கடி ஏற்பட ஏற்பட்ட சமயத்தில் அவர்கள் தாக்குப்பிடிப்பதற்கு சொத்துக்கள் என்று அவர்கள் கருதியவற்றால் அவர்களுக்கு உதவ முடியவில்லை. ஏதோ ஒரு சமயத்தில் உங்களில் பெரும்பாலானவர்கள் ஒரு வீடு அல்லது ஒரு கார் வாங்குவதற்காக கடனு கடனுக்கான விண்ணப்ப படிவத்தை நிரப்பியிருப்பீர்கள் என்று நான் அனுமதி அனும அனுமானிக்கிறேன். அப்படியானால் நிகர சொத்து என்ற ஒரு பகுதியை பூர்த்தி செய்வது எப்போதுமே சுவாரஸ்யமான விஷயமாக இருக்கும். ஒரு முறை நான் கடன் வாங்க விரும்பிய போது என்னுடைய நிதி நிலைமை அவ்வளவு சரியாக இருக்கவில்லை. எனவே படிவத்தில் உள்ள நிகர சொத்து பகுதியை உயர்த்தி காட்டுவதற்காக நான் என்னுடைய புதிய கோல்ஃப் மட்டைகள், நான் சேகரித்திருந்த கலைப்பொருட்கள், புத்தகங்கள், என்னுடைய எலக்ட்ரானிக் சாதனங்கள், அதிக விலையுயர்ந்த அர்மானி உடைகள், கைக்கடிகாரங்கள், காலணிகள் மற்றும் சில பொருட்களை அப்பகுதியின் கீழ் பட்டியலிட்டேன். ஆனால் கடனுக்கான எனது விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது. வீடு மனைகளில் நான் மிக அதிகமாக முதலீடு செய்திருந்ததுதான் அதற்கு காரணமாக கூறப்பட்டது. வாடகைகள் வாயிலாக நான் ஏராளமான வருவாய் ஈட்டியது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. சம்பளத்துடன் கூடிய ஒரு சாதாரண வேலையில் நான் ஏன் சேரவில்லை என்று அவர்கள் தெரிந்து கொள்ள விரும்பினர். ஆர்மானி ஆடைகளையோ கோல்ஃப் மட்டையையோ அல்லது கலைப்பொருட்கள் சேகரிப்பையோ பற்றி அவர்கள் கேள்வி கேட்கவில்லை. சராசரியான கட்டமைப்பிற்குள் நீங்கள் பொருந்தி நிற்காத போது வாழ்க்கை சில சமயங்களில் கடினமாக இருக்கும். தங்களது நிகர சொத்து பத்து கோடி டாலர்கள் என்றோ அல்லது ஒரு லட்சம் டாலர்கள் என்றோ அல்லது வேறு ஏதோ ஒரு தொகையோ என்னிடம் யாரேனும் ஒருவர் கூறுவதை நான் செவிமடுக்க நேரிடும் ஒவ்வொரு முறையும் நான் நடுங்குகிறேன். நீங்கள் நிகர சொத்து துல்லியமாக இல்லாததற்கு தான் இல்லாததற்கான முக்கிய காரணங்களில் ஒன்று நீங்கள் உங்கள் சொத்துக்களை விற்க துவங்கும் கணத்தில் அவற்றிலிருந்து கிடைக்கும் லாபங்களுக்கு நீங்கள் வரி செலுத்த வேண்டியிருப்பதுதான். போதிய வருவாய் இல்லாததால் பெரும் பொருளாதார பிரச்சினைக்கு பலர் தங்களை ஆட்படுத்திக் கொண்டுள்ளனர்.
பணத்தை திரட்டுவதற்காக அவர்கள் தங்கள் சொத்துக்களை விற்கின்றனர். ஆனால் அவர்களது சொத்துக்கள் பொதுவாக அவர்கள் மதிப்பிட்டுள்ள விலைமதிப்பு விலைமதிப்பிற்கு மிக குறைந்த விலையிலேயே விற்கப்பட முடியும். அல்லது அவ்வாறு சொத்துக்களை விற்பனை செய்வதில் லாபம் கிடைத்தால் அதற்கு வரி செலுத்தியாக வேண்டும். எனவே மீண்டும் அரசாங்கம் தன் பங்கை எடுத்துக் கொண்டு விடுவதால் இவர்கள் கடனிலிருந்து விடுபடுவதற்கு கிடைக்கும் பணத்தின் அளவு குறைந்து விடுகிறது. ஒருவரது நிகர சொத்து மதிப்பு அவர் நினைப்பதை விட மிக குறைந்த மதிப்பே வாய்ந்தது என்று நான் கூறுவது அதனால்தான். உங்கள் சொத்துக்களை அதிகரிப்பதில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் பகல் நேர வேலையை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் உண்மையான சொத்துக்களை வாங்குங்கள். வீட்டிற்கு கொண்டு வந்தவுடன் மதிப்பிழந்து போகின்ற பொருட்களை அல்லது கடன்களை வாங்காதீர்கள். ஒரு புதிய காரை நீங்கள் வாங்கியவுடனே அதன் விலை மதிப்பு இருபத்தி ஐந்து சதவீதம் குறைந்து விடுகிறது. உங்கள் காரை ஒரு சொத்தாக பட்டியலிடுமாறு உங்கள் வங்கி உங்களிடம் வற்புறுத்தினாலும் கூட அது ஒரு உண்மையான சொத்து அல்ல. செலவுகளை குறைவாக வைத்துக் கொள்ளுங்கள். கடன்களை குறைத்துக் கொள்ளுங்கள். திடமான சொத்துக்களை புத்திசாலித்தனமாக உருவாக்குங்கள். ஒரு சொத்துக்கும் ஒரு கடனுக்கும் இடையேயான வித்தியாசத்தை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பது பெற்றோர்களுக்கு மிகவும் முக்கியம். உங்கள் குழந்தைகள் சிறகு முளைத்து வீட்டை விட்டு வெளியேறி திருமணமாகி சொந்தமாக ஒரு வீட்டை வாங்கி குழந்தைகளை பெற்று ஒரு நெருக்கடியான நிதி நிலைமைக்குள் சிக்கிக்கொண்டு ஒரு வேலையை பற்றி கொண்டு எல்லாவற்றையும் கடனில் வாங்கி குவிப்பதற்கு முன் சொத்துக்களுடன் கூடிய ஒரு திடமான பொருளாதார அடித்தளத்தை அமைத்து கொள்ள துவங்க அவர்களுக்கு உதவுங்கள். திருமணமாகி தங்கள் வாழ்வின் பெரும்பகுதியில் கடனில் மூழ்கி கிடக்கின்ற பல தம்பதியரை நான் பார்த்திருக்கிறேன். பல பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகள் வீட்டை விட்டு வெளியேறியவுடன் தங்கள் ஓய்வு காலத்திற்கு தங்களை போதுமான அளவு தயார்படுத்தியிருக்கவில்லை என்று உணர்கின்றனர். பிறகு தட்டு தடுமாறி சிறிது பணத்தை சேமிக்க துவங்குகின்றனர். பிறகு அவர்களது வயதான பெற் வயதான பெற்றோர்கள் நோய்வாய்ப்படுகின்றனர். இப்போது புதிய பொறுப்புகள் தங்களுக்கு ஏற்பட்டிருப்பதை அவர்கள் உணர்கின்றனர். அப்படியானால் நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு எப்படிப்பட்ட சொத்துக்களை வாங்க வேண்டும் என்று நான் பரிந்துரைக்கிறேன். என்னுடைய உலகில் உண்மையான சொத்துக்கள் பின்வரும் பிரிவுகளில் ஏதோ ஒன்றில் அடங்குகின்றன. எப்போதும் நான் உடனிருந்தாக வேண்டும் என்று எதிர்பார்க்காத வியாபாரங்கள், பங்குகள், பங்கு பத்திரங்கள், வருவாயை உற்பத்தி செய்கின்ற வீடு மனைகள், வாக்குறுதி பத்திரங்கள், இசை புத்தகங்கள் இசை புத்தகங்கள், கண்டுபிடிப்புகள் போன்ற அறிவு சொத்துக்களிலிருந்து கிடைக்கக்கூடிய உரிமத்தொ உரிமத்தொகைகள், விலைமதிப்பு கொண்ட வருவாய் ஈட்டித் தருகின்ற நாளுக்கு நாள் மதிப்பு கூடுகின்ற ஏற்கனவே நான் நல்ல வரவேற்பை கொண்ட பொருட்கள். நான் சிறுவனாக இருந்தபோது ஒரு பாதுகாப்பான வேலையை தேடிக்கொள்வதற்கு எனது கற்றறிந்த தந்தை என்னை ஊக்குவித்தார். ஆனால் எனக்கு விருப்பமான சொத்துக்களை வாங்கிய வாங்கத் துவங்குமாறு என் பணக்கார தந்தை ஊக்குவித்தார்.
ஒன்றை நீ விரும்பவில்லை என்றால் அதை நீ அக்கறையுடன் பார்த்து கொள்ள மாட்டாய் என்று அவர் கூறினார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினெட்டாவது பேஜ் நம்பர் வரைக்கும் நான் வாசிச்சிருக்கேன். என்னால் வந்துட்டு அதிக டைமுக்கு வந்துட்டு வீடியோ எடிட் பண்ண முடியல, ஸ்டோரேஜ் பத்தல. நான் மொபைலில் தான் வந்துட்டு வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் இந்த ஆடியோ கூட கொஞ்சம் கிளியரான வாய்ஸில் உங்களுக்கு இருக்காது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கூடிய சீக்கிரத்துலேயே ஒரு தெளிவான ஆடியோவில் வந்துட்டு நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.